ஜெய் ஸ்ரீராம். நவராத்திரி பாடல் 3, அடியேன் முகச்சித்தரின் பாடல். இந்த பாடலை உங்களுக்காக சமர்ப்பிக்கிறேன். மாங்காடு மன்னதனில் மங்களமாய் விளைபவளே, மழலையாம் குழந்தை வரம் மனமு வந்து அருள்பவளே. மாங்காடு மன்னதனில் மங்களமாய் விளைபவளே, மழலையாம் குழந்தை வரம் மனமு வந்து அருள்பவளே. எலுமிச்சை மாலை ஏந்தி உன் எதிரில் வந்து தந்தால் உடன் எலுமிச்சை கனியை தந்து உயர்ந்த நல்ல காரியங்கள் நடத்தி வைப்பாய். எலுமிச்சை மாலை ஏந்தி உன் எதிரில் வந்து தந்தால் உடன் எலுமிச்சை கனியை தந்து உயர்ந்த நல்ல காரியங்கள் நடத்தி வைப்பாய். மாங்காடு மன்னதனில் மங்களமாய் விளைபவளே, மழலையாம் குழந்தை வரம் மனமு வந்து அருள்பவளே. குங்குமத்தால் அர்ச்சனைகள் வேண்டி வந்து நாங்கள் செய்தால், குங்குமத்தால் அர்ச்சனைகள் வேண்டி வந்து நாங்கள் செய்தால், குறைவில்லா செல்வம் தந்து குவலயம் போற்ற எம்மை வாழ வைப்பாய். குறைவில்லா செல்வம் தந்து குவலயம் போற்ற எம்மை வாழச் செய்வாய். மாங்காடு மன்னதனில் மங்களமாய் விளைபவளே, மழலையாம் குழந்தை வரம் மனமு வந்து அருள்பவளே. தங்கத்தேரில் உன்னை அமர்த்தி நடையைச் சுற்றி அழைத்து வந்தாள். தங்கத்தேரில் உன்னை அமர்த்தி நடையை சுற்றி அழைத்து வந்தாள். தங்க வைர வைடூரியங்கள் தந்து தான தர்மம் செய்ய வைப்பாய். தங்க வைர வைடூரியங்கள் தந்து தான தர்மம் செய்ய வைப்பாய். மாங்காடு மன்னதனில் மங்களமாய் விளைபவளே, மழலையாம் குழந்தை வரம் மனமு வந்து அருள்பவளே, மனமு வந்து அருள்பவளே தாயே, மனமு வந்து அருள்பவளே. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்தித்து நவராத்திரி நன்னாளில் ஆசீர்வதிக்கின்றோம். ஆசீர்வாதம்.